ஒன்று பேதுரு அதிகாரம் ரெண்டு வசனம் மூன்று. நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். பிறந்த குழந்தைக்கு உடனே பால் தான் கொடுப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட மாதம் வரைக்கும் குழந்தைகளுக்கு பால் மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த குழந்தை பசிக்கும்போது எப்படி அழும்ல, அந்த பாலை குழந்தைக்கு கொடுத்த உடனேயே அதற்குள்ள ஒரு அமைதி, ஒரு திருப்தி, அப்படியே அவ்வளோ பசியாக இருக்கும். அதை குடிக்கும்போதே ஆ அந்த மாதிரி ஒரு நிறைவோட அது குடிக்கும்ல. அந்த பிறந்த குழந்தைக்கு ஒப்பிடுது எது தெரியுமா? திருவசனமாகிய களங்கமில்லா ஞான பாலை. களங்கமில்லாத இந்த திருவசனத்தை வாசிக்க, தியானிக்க, கேட்க நம்ம வாஞ்சையா இருக்கணும்னு ஏசப்பா விரும்புகிறாங்க. டெய்லி ஒரு வசனத்தை கேட்குறதோட, சில வசனங்களை பார்க்குறதோட, கேலண்டரில் நோட் பண்ணுறதோட விட்டு விடாமல் இந்த வார்த்தையை, இந்த பைபிளை எடுத்து நம்ம கைகள்னால அதை ஓப்பன் பண்ணி அதை வாசிக்கணும், அதை தியானிக்கணும். நமக்குள்ள அநேக ஆசைகள் இருக்கலாம். அந்த ஆசைகளெல்லாம் எப்போ நிறைவேறும்? நான் ஏசப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நான் ஏசப்பா கூட இன்னும் நெருங்கணும், அதிகமாக ஜெபிக்கணும், வேதத்தை எடுத்து வாசிக்கணும், தியானிக்கணும். இப்படிப்பட்ட ஆசைகள் எத்தனை காலங்கள் ஆசையாகவே இருந்துட போகுது? அது நிறைவேறணும்ல. ஏசப்பா கிட்ட ஹெல்ப் கேட்கலாமா? ஏசப்பா, நீங்கள் ஆசைப்படுறீங்க, நானும் ஆசைப்படுறேன், எனக்கு உங்கள் உதவி வேணும். ஆவியானவரே, இந்த வேதத்தை எடுத்து இதை வாசிக்க, இதை தியானிக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்கலாம். அநேகருக்கு இதை எப்படி தியானிக்கணும், எங்கிருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு குழப்பமாக இருக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க. லாஸ்ட் சண்டே நீங்கள் சர்ச்சுக்கு போயிருந்திருப்பீங்க. ஏசப்பா பாஸ்டரை மறைத்து பேசியிருப்பாங்க. அப்போ அவங்க சில வசனங்களை சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த வசனங்களை எடுத்து நம்ம வாசிக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் நோட் பண்ணலை அப்படின்னா அந்த யூடியூப்பை, உங்கள் சர்ச்சில் உள்ள மெசேஜ் யூடியூப்பில் இருக்குன்னா அதை போய் கேட்டு அதை நோட் எடுத்து அந்த வசனங்களை வாசித்து இதில் ஏசப்பா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஆவியானவருடைய உதவியோட அப்படியே அமைதியாக ஆவியானவரே என்னோட பேசுங்க அப்படின்னு நம்ம இருதயத்தில் பேசிட்டே அந்த வார்த்தைகளை வாசிக்கும்போது இந்த வார்த்தையில் மறைந்திருக்கிற மறை பொருட்களை பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துவார். யூடியூப்ல எல்லாம் எங்கள் சர்ச் வராது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நீங்கள் லாஸ்ட்டாக என்ன மெசேஜ் கேட்டிருப்பீங்க? அந்த மெசேஜை ஒரு வாட்டி கூட போய் கேளுங்க. இல்லை அப்படின்னா இந்த அதிகாரத்தையே ஒரு வாட்டி நீங்கள் வாசிக்க போகிறீங்க. வாசித்து ஆவியானவரே என் கூட என்ன பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டு இதில் இருக்கிற மறைப்பொருட்களை ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்த போகிறார். சிலரை மேடையில் பார்க்கும்போது இவங்கள மாதிரி நானும் ப்ரீச் பண்ணணும், இவங்கள மாதிரி நானும் கீபோர்டு வாசிக்கணும், இவங்கள மாதிரி நானும் வர்ஷிப் பண்ணணும், ஆசைகள் நிறைய இருக்குல்ல. நம்ம வளரணும்னு நம்ம மட்டும் ஆசைப்படல, ஏசப்பாவும் ஆசைப்படுறாங்க. அதனால தான் நீ இந்த வசனத்தை வாசிக்கணும்னு ஏசப்பா சொல்கிறாங்க. இதன் மேலே வாஞ்சையாக இருக்கணும்னு ஏசப்பா சொல்கிறாங்க. அவருக்கு கீழ்ப்படியலாமா? நாளைக்கே போய் மேடை ஏறி மைக்கு பிடிச்சி நம்ம பேச ஆரம்பித்தோன்னா நம்ம கரெக்டாக அவருடைய வார்த்தையை ஜனங்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதுக்காக தான் நமக்குன்னு ஒரு டைம் வைத்திருக்கிறார். ஆவிக்குரிய தேறுதல், ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி ரொம்ப அவசியம். திருவசனத்தை வாஞ்சையோட வாசிச்சு அதை தியானித்து ஆவியானவரோட உதவியோட நம்ம வாழும்போது ஏற்ற நேரத்தில் உங்களை குறித்ததான திட்டம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நம்ம bible இல் அநேகருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை வாசிக்கிறோம். ஆபிரகாம் இத்தனை வருஷம் காத்திருந்தாங்க. அது கேள்விக்குறியாக இல்லைல்ல. அந்த காத்திருப்பின் நாட்களில் அவங்களுக்கு அது கஷ்டமாக இருந்தாலும் விசுவாசத்தின் தகப்பன் என்று அழைக்கப்படுகிற ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அவங்க காத்திருந்ததின் நோக்கம் நிறைவேறினதில்ல. ஈசாக்க கடவுள் அவங்களுக்கு கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி ஆபிரகாமுடைய காத்திருப்பின் பீரியட் முடிஞ்சது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இருக்கிற இந்த காத்திருப்பின் பீரியட் முடிவுக்கு கண்டிப்பாக வருங்க. ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையை உங்களுக்கும் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆபிரகாமுக்கு நிறைவேற்றினார் என்றால் உங்களுக்கும் கர்த்தர் நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நாம வளரணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும், ஏசப்பாவை அறிகிற அறிவில் வளரணும், வேதத்தை வாசிக்கணும். ஒவ்வொரு தாய்க்கும் இது நல்லாவே தெரியும். தன்னுடைய குழந்தை பசியில் அழும்போதும் பால் கொடுக்கும்போது அந்த குழந்தை அந்த பாலை குடிக்கும்போது அது எவ்வளோ திருப்தியாக எவ்வளோ சந்தோஷமாக அதை குடிக்கும்னு. அதே மாதிரி நாமும் இந்த திருவசனமாகிய களங்கமில்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சையாக இருக்கலாம். நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். ஆமேன். Have a blessed day. God bless you.